இந்த இடத்தில் இருக்கிற சில பேரையா பல பேரையா எல்லாரையுமா? எத்தனை பேர் சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து திருப்பும்படியாய்? யாரை திருப்ப போறோங்கிறது மேட்டர் கிடையாது, அது விட்டுருங்க. சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து திருப்பும்படியாய் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். பாத்தீங்களா? இந்த ஆமையிலே தெரியுது. சிலதெல்லாம் வேண்டாப்பா, எனக்கு அந்த வேலையே வேண்டாப்பா, நான் வருவேன், சர்ச்சுக்கு வருவேன், ஜெபம் பண்ணுவேன், காணிக்க போடுவேன், பாஸ்டர் சொல்லும்போது ஆமேன் போடுவேன், பாஸ்டர் அல்லேலூயா சொன்னா அல்லேலூயா சொல்லுவேன், அதோடு என் வேலையை முடிச்சுட்டு போயிருவேன். இந்த வேலையில நமக்கு நீங்க அப்படி போனீங்கன்னா அவன் உங்க பின்னாடியே வருவான். ஆண்டவர் என்ன சொன்னாரு? எப்பொழுது அவன் ஓடி போவான், அவனுக்கு விரோதமாய் எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு. அப்ப எதிர்த்து நிற்காதவங்களோடு ஓடி வருவான். பாயிண்ட் புரிஞ்சுட்டா? யாரெல்லாம் இப்ப சாத்தானுக்கு விரோதமா எதிர்த்து நிக்க போறீங்க? எதிர்த்து நிற்கிறவங்களை விட்டு ஓடி போவான். எதிர்த்து நிற்கணுமா அப்படிங்கிறவங்களோடு அவன் அங்கிருந்தாலும் நமக்கு ஒரு பார்ட்டி எல்ஷடாய் சர்ச்சில் உட்கார்ந்து இருக்கு, அது எதிர்த்து நிற்காது, எதிர்த்து நிற்காது. பாஸ்டர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்கே அது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப நம்ம அங்க நின்று பிரயோஜனம் கிடையாது, எங்க வரணும்? இல்ல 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 இல்ல. ஆண்டவர் உங்களை அந்த சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து விடுவிக்கிற நபராய் உங்களை மாற்ற விரும்புகிறார்.